நமஸ்காரம். உணவே மருந்து, மருந்தே உணவு. இன்று நம்ம பார்க்க போகிறது தர்பூசணி பழத்தில் இயற்கையாக பழுத்த பழத்தை கண்டுபிடிப்பது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ரசாயனம் இல்லாத பழங்களை எப்படி பார்ப்போம். ரசாயனம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து இந்த சீசனில் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய பழம் தர்பூசணி பழங்கள். அவங்க என்ன பண்ணாங்க, செயற்கையாகவே நிறைய விளைய வச்சு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் இயற்கை கண்டுபிடிப்பது எளிய முறை. நீங்களே வீட்டில் வாங்கிட்டு போய் கட் பண்ணிவிட்டு ஈஸியாக ஒரு இதை மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு கட் பண்ண பழத்தை இப்படி ஒரு ரப் பண்ணி பாருங்கள். சாயம் எதுவுமே வரக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும். இப்படி ரெண்டு மூணு மட்டும் ரஸ் பண்ணி மெதுவாக அப்படி ரப் பண்ணி பாருங்கள். சாயம் வந்துடுச்சுன்னா, சாயம் எதுவுமே வரக்கூடாது. இது வந்து தண்ணி தான், ஆனால் நீங்கள் சாயம் நினச்சிடாதீங்க. சாயம் வராத பழம் வந்து இயற்கையாக விளைவிக்கப்பட்டது. இப்போ என்ன பண்ணுறாங்க, கலர் வர்றதுக்காக இன்ஜெக்ஷன் மூலம் அதை வந்து கலர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது நம்ம இதை ரெகுலராக லாங் டைம் இதை எடுத்துகிட்டு இருக்கும்போது ஃப்யூச்சரில் நமக்கு கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் நேச்சுரலான இயற்கையிலே விளைவிச்ச இதே மாதிரி உள்ள பழங்களை வாங்கி இந்த சீசனில் நிறைய சாப்பிடுங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு. நன்றி, வணக்கம்.